இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 870 454. ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 415. 13/5/2024 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 743 663 66 டபுள்ஸ் வந்திருந்தது. இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு இதுக்கு நம்ம வீடியோ போடலைங்க, இருந்தாலும் நம்ம சொல்லிடுறோம். என்ன மாதிரி guessing கொடுத்தோம்னா, நம்ம 6 6 கொடுத்துருந்தோம், 6 6 6 3 கொடுத்துருந்தோம், 6 6 1ன்னு கொடுத்துருந்தோங்க. ஸோ ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போணுச்சு. ஏபியாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், நல்லா பாஸ் பண்ணி கொடுத்துருந்ததுங்க. சரிங்களா? நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வீடியோ போட முடியல அப்படின்னா, வீடியோ போட்டாலும் சரி போட முடியலாலும் சரி, நம்ம எம்சி கெஸ்ஸிங்கில் தான் கொஞ்சம் நல்லா மேட்ச் பண்ணி எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? எம்சி guessing வந்து நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? எம்சி guessing வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனலில் போடுவோம். அதை வந்து நீங்கள் நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு யூடியூப் சேனலில் இருக்கிற வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு ஐடியா பண்ணி வச்சுக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி guessing நம்ம எடுத்து கொடுப்போம் வாட்ஸ்அப் சேனலில். அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 4 8 7, பி போர்டில் 8 3 0, சி போர்டில் 3 7. இந்த 3 7 அப்படியே கொடுத்துருக்குங்க. சரிங்களா? மிஸ் நம்பர் வந்தப்பறம் மாற்றிக்கலாம். 3 7 அப்படின்னு ஒரு நம்பர் குறைச்சிக்கலாம். 3 7 8 4 சப்போர்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் போயிருக்கேன். சரிங்களா? ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 43. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா 4 3 இருக்கும். ஸோ அதை வச்சு தான் 43 38 48 87 84 44. சரிங்களா? 6 6ன்னு அடிச்சிருந்தது, 7 7ன்னு அடிச்சிருந்தது, 6 6ன்னு அடித்தாங்க. ஸோ ஒரு 4 4க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. 4 4 39 3 9 6 3 8 1 இந்த மாதிரி தாங்க ஏபிபிசிஎஸ்சி அமைஞ்சிருக்கு.
திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு. எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதுக்காக சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் அப்படின்னா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப்பு எல்லாத்துலேயும் நம்ம யூடியூப் சேனலை எல்லாமே வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அது இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறன்றது தெளிவாக தெரியும். நம்ம என்ன சொல்கிறன்றது தெளிவாக தெரிஞ்சால் தான் நம்ம guessing வந்து எம்சி guessing வந்ததுக்கப்புறம் எடுத்து போட்டு கரெக்டாக நம்ம வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? இப்போ ஆல்போர்ட் பார்த்தீங்கன்னா நான் ஆல்போர்டில் போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா 2 8 சாரி ஆல்போர்டில் பார்த்தீங்கன்னா 4 8 அப்படின்ற நம்பர் போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த நம்பர் போர்டில் இருக்கணும். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம guessing அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஏபிசி 3D numbers பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிசி 3D numbers பார்த்துடலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் 4D number ஒன்று கொடுத்துருக்கேன். சில பேர் 4D கேட்டாங்கன்றதுனால 4D match பண்ணி எடுத்து கொடுத்துருக்கேன். 74 38. சரிங்களா? 438. எங்க 438 பார்த்துக்கோங்க. ஏன்னா 2-3 இடத்துல அது வந்திருக்குங்க. சரிங்களா? நம்ம இதுலேயும் எடுத்து கொடுத்துருப்போம் நம்ம. சரி, வாட்ஸ்அப் சேனல்லையும் கொடுத்துருப்போம். ஸோ அதனால் அதை பார்த்துக்கோங்க. 74 31 431. சரிங்களா? 431னா 481ங்க. சரிங்களா? 31ன்னு போட்டேன். 481. சரிங்களா? 481 அது ஒரு நம்பர். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா 374 844 சொல்லியிருந்தேன். 4 8 8 4 4 ஒரு நம்பர் வந்ததுனால கொடுத்துருந்தேன். அதேமாதிரி அந்த 4க்கு அப்படியே பவர். சரிங்களா? 9 3 9. சரிங்களா? 939. அப்புறம் வந்து 903ன்னு எனக்கு ஒரு நம்பர் கிடச்சிருந்தது. அதை வச்சு ஒரு 4D match பண்ணியிருக்கேன். 9036. சரிங்களா? 90 036ன்னு கொடுத்துருக்கோம். பார்த்துக்கோங்க. இதில் இந்த 903 தான் ரெண்டு டைம் வந்ததுனால இப்படி எடுத்து இப்படி அமைஞ்சது. 4D அப்படியே எடுத்து கொடுத்துட்டோம். அதேமாதிரி 7 7 2ங்க. சரிங்களா? மீண்டும் அந்த 7 7 ஒரு நாளுக்கு முன்னாடி அடித்த 7 7 கண்டிப்பாக வரலாம். ஸோ அப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி அமையுங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமையும். ஸோ அப்புறம் 707 அது அப்படியே வந்து இதை வந்து 8ஆக மாற்றிருக்குங்க. 772 784 864ங்க. சரிங்களா? 864 இதுதான் 8 4 நம்ம பேர் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் ஒரு நம்பர் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு நம்பர் நான் சப்போர்ட்டுக்கு ஒரு நம்பர் நான் கொடுக்குறேன் நான். ஸோ எந்த மாதிரி நம்பர் அமையுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 5 1 இருக்குங்க. சரிங்களா? 5 1 அப்படின்னு இருக்கும். சரிங்களா? 5 1 அந்த மாதிரி இருக்கும். ஸோ சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 6ஆம் நம்பரோ, சரிங்களா, 6 1. சரிங்களா? 561 591. ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பர் அமையுதுங்க. சரி, 91 இல்லைங்க, 5 1 அப்படின்றது கூட வந்து 6ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி அமையுதுங்க. சரிங்களா? திரும்ப சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. 561 531. ஸோ இங்கே வந்து நம்ம 8 1 கொடுத்துருந்தோம். இங்கே வந்து 5 1 நான் எழுதிக்கிறேன். சரிங்களா? பார்த்துக்கோங்க.
அந்த நம்பர் இங்கே வந்ததுனால நம்ம எடுத்து கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஷார்ட்கட் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்கிறேன், என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ போடாமல் விட்டுட்டோம் கொஞ்ச நாள், இடையில எலெக்ஷன் ஒர்க் அப்படின்னு சொல்லி போடாமல் விட்டுட்டோம். கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால் போட முடியல. ஸோ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். எல்லாம் வீடியோ எடுத்து போட்டாலும் போடலினாலும் நம்ம வந்து எம்சி கெஸ்ஸிங்லாம் நல்ல மாதிரி கொடுத்துட்ருக்கோம். எடுத்து எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா போன வாரம் நம்பரில் பார்த்தீங்கன்னா 5 7 7ன்னு வச்சுக்கலாம், 5 4 4ன்னு வச்சுக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 3 6 6ன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இதை வச்சு தான் நான் உங்களுக்கு சொன்னேன் நான். ஏன்னா போன வாரத்தில் 4ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் அமைஞ்சிருக்கு. இங்கே 6ஆம் நம்பர் அமைஞ்சதுனால கண்டிப்பாக வந்து ஒரு 3 3, சரிங்களா? 8 3 3 அப்படின்னு நம்பரும் வரலாம், சரிங்களா? அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. 8 3 3 வரலாம், அதே 8 4 4 வரலாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இதுதான் ஷார்ட்கட்டு, சரிங்களா? ஷார்ட்கட்டில் நான் லிமிட்டாக முடிச்சுக்கிறேன் நான், சரிங்களா? ஷார்ட்கட்டில் நான் ஃபஸ்ட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 8 3 3, இதை வந்து பார்த்திங்கன்னா 8 6 6 போகிறோம், சரிங்களா? இது ரெண்டையும் கம்பைன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ ஒரு 3ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் இருக்குது. ஏதாவது ஒன்று நம்ம பவர் எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் இந்த 834 438 அந்த பேர் வந்துருந்தது, தெரியுதுங்களா? புரியுதுங்களா? அந்த பேர் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த 4க்கு பவர் எடுத்து 9உம் வச்சு நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம் 9 3 9ன்னு, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஒரு 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால இந்த நம்பர் போகலாம். இல்லைன்னா இதில் 4ஆம் நம்பர் ஆட் பண்ணி நீங்கள் 3D match பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் 4ஆம் நம்பர் ஆட் பண்ணி நீங்கள் 3D match பண்ணிக்கலாம். நான் திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.